Hi friends, welcome back to our channel.
என்னையே தந்தேன் உனக்காக.
இங்கே வந்து ஹாலிடேஸ்க்கு வந்து நாங்கள் எங்கள் பாட்டி ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கார்டன் டூர் தான் காமிக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கார்டன் டூரா? கார்டன்லாம் கிடையாது, ரெண்டு மூணு செடி வச்சுருக்காங்க. ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு மேலே எவ்வளோ பெரிய செடி இருக்குன்னு. இந்த செடி பேர் ஜாதி மல்லி ஸோ சொல்லுவாங்க. ஸோ இவங்க பூவெல்லாம் நாங்கள் பிடுங்கிட்டோம். நாங்கள் வந்து கா நாளைக்கு வந்து கண்டிப்பாக நான் ஷார்ட்டில் போகிறேன், மறக்காமல் பாருங்கள். ஸோ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய மொட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு. இங்கே தான் வந்து இந்த செடி வந்து வளருது.
அலோவேரா.
அது இல்லைம்மா, அது பக்கத்தில்
மல்லி போகுது, மல்லிப்பூ, குண்டு மல்லி.
இங்கே நீங்கள் வந்து இந்த அலோவேரா வந்து டெய்லி நீங்கள் வந்து உங்கள் ஹேருக்கோ
அது குண்டு மல்லி, அது வந்து குண்டு மல்லி, இது வந்து பிரண்டை, கருவேப்பிலை. ஒரு சின்ன இடத்துல எவ்வளோ செடி வச்சுருக்காங்க பாரு.
இந்த இதுதான் எங்கள் தோட்டத்தில் பூக்கிற பூ.
ஜாதி பூ பாப்பா அது.
இதுதான் வந்து பரண்டன்னு சொல்லுவாங்க. நாங்கள் ரொம்ப நீட்டமாக வளர்ந்து வச்சுருந்தோம், அதை வந்து கட் பண்ணி
மதில் ஏற்றிருக்காங்க.
இதுதான் எங்கள் மொத்த செடி.
நெக்ஸ்ட் அது என்னது பாப்பா? உன் வீட்டுக்கு பின்னாடி, உன் முதுகுக்கு பின்னாடி
இதுதான் எங்கள் பாரம்பரிய தொட்டி.
பாரம்பரிய தொட்டியா? அட்டேங்கப்பா, ஸ்விம்மிங் பூல் போல நல்லா பெரிய தொட்டியாக இருக்குது. டைரெக்டாக அதிலே தண்ணி விழுற மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமாம், அப்படியே வந்து அந்த டேங்க்லேருந்து அந்த தண்ணி வந்து வந்து விழுந்துடும்.
டேங்க்ல டேங்கே வந்து விழுந்துடும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணின்னு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
முழுங்குனாங்களோ அவ்வளோதான், திரும்பி வர்றது கஷ்டம். நெக்ஸ்ட் வாங்க, அங்கே அங்கே செடி இருக்கு, நாங்கள் அங்கே போகலாம். இதை வந்து இப்போதான் நாங்கள்
இப்போ தான் நாங்கள் வந்து செடி வச்சுருக்கோம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வீடியோ பாருங்கள்.
நீ பாப்பா, அது பூரா இப்போ தான் கட் பண்ணி விட்டுருக்காங்க பூரா. அந்த
பண்ணி விட்டுருக்காங்க.
இது வந்து Fanta colour roast first part வந்து ஃபஸ்ட்டு பார்ட் வந்து ஃபேண்டா கலர் பாப்பா.
நீயே சொல்லு. Fanta colour roses.
Second வந்து red.
Red colour roses.
Third வந்து பர்பிள் கலரா?
Third Dark pink roses.
pink, dark pink. அது ஒயிட், ஒயிட்டா?
White colour roses. இது என்னன்னே தெரியாது.
இது வந்து மிளகா நினைக்கிறேன். மிளகா, மிளகா சில்லி.
சில்லிலாம் பார்த்தீங்களா எங்கள் வீட்டில்? இது வந்து தக்காளி செடி.
தக்காளி, தக்காளி எவ்வளோ பூ வச்சுக்கு பாருங்க. இது ஃபுல்லாக காயாக இருக்கும்.
இங்கே பாருங்க.
நெக்ஸ்ட் பாருங்க, உங்க பாட்டி மணி பிளான்ட்டை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு பாருங்க. கட் பண்ணி விட்டா அழகா.
கேமராமேன் கொஞ்சம் தள்ளி போயிருங்க.
மணி பிளான்ட்டை கட் பண்ணி விட்டா சூப்பராக இருக்கும். அப்படி வளர்த்துருக்காங்க.
அது வந்து இந்த வீட்டில் அனசரி ஒர்க்லாம் பண்ணுவாங்க.
பாருங்க, இங்க இருந்து வேர் போயிட்டு அப்படியே பிரிச்சு விட்டாங்க. அப்படியே பிரிச்சு விட்டு அப்படியே இந்தாச்சு போட்டுட்டாங்க.
எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
பாருங்க, நல்லா வளர்ந்துருக்கு.
கட் பண்ணி விட்டா நல்லா வளரும் பாப்பா.
மணி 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 பிளான்ட்.
மணி பிளான்ட், மணி மணி.
இங்கிட்டு இங்கிட்டுமே இங்க இப்பதான் அங்கிட்டு அப்படியே அங்கிட்டு போக போகுது.
பாருங்க, ரொம்ப நாளாக ஒரு லெமன் செடி இருக்குங்க.
நெக்ஸ்ட் லெமன் செடி பார்த்தீங்கன்னா இயர்ஸ் ஆயிடுச்சு.
ரொம்ப நாளா. ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலே.
இன்னும் ஒரு லெமன் கூட.
அதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்க. பின்னாடி அலோவேரா டைப்ல ஒரு பிளான்ட் இருக்கு.
வந்து நீங்க அந்த சமைக்கும் போது இந்த முட்டை ஓடு
அங்க பாரு பாப்பா, பப்பாயாவ.
உப்பு போட்டு நீங்க வந்து ஊத்துனீங்கன்னா அவ்வளவுதான்.
உப்பு
பழுக்கணும். அது பழு பழு பழுக்கணும்.
பப்பாயா எவ்வளோ காய் இருக்கு. அங்கிட்ட ஒரு காய், அங்கிட்ட ஒரு மரத்துல இப்பதான் காய் வச்சிட்டு இருக்கு.
உனக்காக ஜன்மமே கொண்டேன் அதற்காக.